Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரூபாய் ஐயாயிரத்துக்கு ரெண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஓராண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. அதாவது இங்க அசல் கொடுத்திருக்காங்க ரூபாய் ஐயாயிரம். இதுக்கு ரெண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. அப்போ ஓராண்டுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கேட்குறாங்க. சரிங்களா? இங்க நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்க போறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இப்படி கேட்டிருந்தா இதோட ஃபார்முலா என்னன்னா C I minus S I is equal to P into R by இருநூறு ஹோல் பவர் ரெண்டு இன்டூ என். ஏன் இங்க அடுக்குல ரெண்டு இன்டூ என் எழுதிக்கிறோம்னா அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது, அதனால ரெண்டு இன்டூ என். இதை மறக்கக்கூடாது. பைக்கு கீழே இருநூறு வரும். இப்ப மதிப்பு எழுதிக்கலாமா? முதல் அசல், அதாவது பியோட மதிப்பு என்னது? ஐயாயிரம், ரூபாய் ஐயாயிரம். அடுத்து ஆர், ஆர்னா வட்டி வீதம் சதவீதத்துல கொடுத்துருக்கக்கூடியது, அப்போ ரெண்டு சதவீதம். இனி என், என்னன்னா ஆண்டு, ஓர் ஆண்டுக்கு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒன்னு. பிரதியிடுங்க. பியோட மதிப்பு என்னது? ஐயாயிரம் இன்டூ ஆர், ஆரோட மதிப்பு ரெண்டு சதவீதம். ரெண்டை மட்டும் எழுதுங்க, சதவீதம் எழுதாண்டாம். பைக்கை கீழே இருநூறு இருக்கு, ஹோல் பவர் ரெண்டு, இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். என்னோட மதிப்பு ஒன்று. இனி ஐயாயிரம் இன்டூ இது ரெண்டும் ரெண்டா எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி ஒன்று இருக்கு, கீழே நூறு இருக்கு. ரெண்டே ஒன்னே பெருக்குன்னா ரெண்டு. அடுத்து ஐயாயிரம் பிராக்கெட்னா பெருக்கல் போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, அடுக்கில் ரெண்டு, அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதணும். ஒன்று பை நூறு பெருக்கல் ஒன்று பை நூறு. இப்போ கேன்சல் பண்ணலாம். இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல். அடுத்து இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். இனி ஐந்தையும் பத்தையும் கேன்சல் பண்ண போகிறோம். ஐந்தாம் வாய்ப்பாடுக்கு ஓர் ஐந்து ஐந்து, ஈரைந்து பத்து. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்கு? ஒன்று இருக்கு. ஒன்று ஒன்றுக்கு கூட பெருக்குன்னா ஒன்று தான் கிடைக்கும். கீழே ரெண்டு இருக்கு. இப்போ இதோட மீனிங் என்னன்னா ஒரு ரூபாயில பாதி கேட்குறாங்க. ஒரு ரூபாயில பாதி என்னது? ஐம்பது காசுகள். அப்போ ஜீரோ புள்ளி ஐம்பது இப்படி எழுதிக்கணும். ஐம்பது காசுகள்னா ஜீரோ புள்ளி ஐம்பது. முன்னாடி ரூபாயோட குறியீடு எழுதிக்கலாம். இதுதான் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். இவ்வளவுதான் இந்த சம்.